நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரிய வழக்கில் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு விவகாரத்தில் எந்தவிதமான முறைகேடும் நடைபெறவில்லை, குளறுபடி மட்டுமே நடைபெற்றது, அரும் ஆறு மையங்களில் தான் நடைபெற்றது என்று நேற்று கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம் அளித்திருந்தார். அதே நேரத்தில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி மூன்று பேருக்கு மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த விவகாரம் ஒருபுறம் இருந்தாலும் கூட இன்னும் இந்த நடவடிக்கையை திருப்தி அளிக்காத நிலையில் மாணவர்கள் பலரும் உச்சநீதிமன்றத்தை நாடிய வண்ணம் இருக்கின்றனர். அதன் அடிப்படையில் சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தை நேற்று அணுகிய சில மாணவர்களுடைய வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிட முடியாது, அதே நேரத்தில் தேசிய தேர்வு முகமை இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கு ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் நிலையில் வெவ்வேறு உயர்நீதிமன்றங்களிலும் நீட் தேர்வுக்கு எதிராக வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அனைத்து வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றலாமா என்பது குறித்து பதிலளிக்கும்படி தற்போது அந்த மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற நீட் தேர்வுக்கு எதிராக நீட் தேர்வு முறைகேடு நடைபெற்றதாக பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக இந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் அவ்வப்போது விசாரணைக்கு வருவது குறிப்பிடத்தக்கது.